நில மோசடி வழக்கில் 38 ஆண்டுகளுக்கு பின் சிறை தண்டனை பெற்ற குடும்பம். ஆவடி அருகே சுமார் 5 கோடி ரூபாய் நிலத்தை மோசடி செய்த வழக்கில் கணவன், மனைவி, மைத்துனன் ஆகிய மூவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பூந்தமல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. சென்னை வடபழனியில் வசித்து வந்தவர் ஆறுமுகம். இவருக்கு சொந்தமான 1.33 ஏக்கர் நிலம் ஆவடி அருகே வெள்ளானூரில் உள்ளது. இதனை மனைப்பிரிவாக மாற்ற பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த மாரியப்பனுக்கு மனைப்பிரிவு அதிகாரம் பெற கடந்த 1987ஆம் ஆண்டு பொது அதிகாரம் வழங்கியுள்ளார். இதில் 68 சென்ட் நிலத்திற்கு அதிகாரம் வாங்கி மீதமுள்ள 65 சென்ட் நிலத்தை அவரது மனைவியின் தம்பி சுப்பிரமணி மற்றும் மனைவி மல்லிகா பெயரிலும் கிரயம் செய்து மோசடி செய்துள்ளார். மோசடி குறித்து அறிந்த பல ஆண்டுகளாக கேட்டு வந்த நிலையில் நில உரிமையாளர் ஆறுமுகம் மறைவிற்கு பின்பு கடந்த 2017ஆம் ஆண்டு மாரியப்பனின் மனைவியின் தம்பி சுப்பிரமணி 35 சென்ட் நிலத்தை ஆறுமுகத்தின் மகன் நந்தகுமாருக்கு பொது அதிகாரம் வழங்கியுள்ளார். ஆனால் ஏற்கனவே விற்பனை செய்த நிலத்தை நந்தகுமார் வாங்கியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சென்னை மத்திய குற்றப்பிரிவில் புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து இந்த வழக்கு பூந்தமல்லி குற்றவியல் நீதிமன்றம் ஒன்று நடைபெற்று வந்தது. இறுதி விசாரணையின் போது அரசு தரப்பில் வழக்கறிஞர் சரத்பாபு குற்றவாளிகள் மோசடி ஆவணங்கள் செய்து இருப்பதை தகுந்த ஆதாரங்களுடன் வாதாடிய நிலையில் குற்றவாளிகள் மாரியப்பன், அவரது மனைவி மல்லிகா, மைத்துனன் சுப்பிரமணி ஆகியோர் குற்றவாளிகள் என மூவருக்கும் 420 பிரிவில் மோசடி செய்தது உறுதி செய்து 3 ஆண்டுகளும் 120 பிரிவில் 6 மாதம் சிறை தண்டனையும் அதோடு தலா 2000 ரூபாய் அபராதமும் வழங்கி நீதித்துறை நடுவர் அமுதா உத்தரவிட்டார்.